Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே. அல்லேலூயா. பாருங்க, மாமிசத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்று எண்ணப்படுகிறார்கள். பாருங்க, அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள். பாருங்க, இது யாருக்கு எப்போது சொல்லப்பட்டதுன்னா ஆபிரகாமுக்கு தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார். பாருங்க, ஆபிரகாமின் சந்ததி ஆனாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே. பாருங்க, ஆண்டவர் வாக்குத்தத்த வசனமாக கொடுத்துட்டார் ஆபிரகாம், அது ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளை தருவேன்னு சொல்லி. பாருங்க, அது இஸ்மவேல் ஆகார் மூலமாக இஸ்மவேல் பிறக்கும்போது அதை ஆண்டவர் எடுக்கல, அது மாமிசத்தின்படி பிறந்த பிள்ளை. ஆனால் வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட சொல்லியிருக்கார், நான் ஒரு குமாரனை தருவேன்னு சொல்லி. அப்போ அதுதான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை ஈசாக்கு பிறப்பான்னு சொல்லி. அப்போ பாருங்க, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதேன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வாக்குத்தத்தம் நமக்கு வந்துவிட்டால், ஆண்டுடைய வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில வசனம் கொடுத்து விட்டால் அந்த வாக்குத்தத்தம் கண்டிப்பாக நிறைவேறும். பாருங்க, அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்தில் வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதை. நம்முடைய வாழ்க்கையிலும் புது வருஷம் பிறந்ததுமே நம்ம வாக்குத்தத்த வசனம் வாங்கிட்டு உண்டு. எல்லாரும் அதை வைத்து ஜெபம் பண்ணுவோம். மாதம் மாதம் வாக்குத்தத்த வசனம் வாங்குவோம். இந்த வாக்குத்தத்த வசனத்தை விசுவாசத்தோடு நாம் வாயில அறிக்கையிட வேண்டும். நாம் அதை சொல்லி சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அந்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் விசுவாசத்தோடு வாயில அறிக்கையிட்டு அதை நம்பிக்கையோடு நாம் பற்றி கொள்வோம் என்றால் அந்த வாக்குத்தத்தமான வார்த்தை கண்டிப்பாக நிறைவேறும். எப்படி ஆபிரகாமுக்கு சொன்னபடி ஈசாக்கு வாக்குத்தத்தின் பிள்ளையாக ஈசாக்கு பிறந்தானோ, அந்த வாக்குத்தத்தின் பிள்ளையா ஈசாக்கு வழியாதான் உன் சந்ததி விளங்கும் என்று ஆண்டவர் சொல்றார். அந்த சந்ததி தான், அது வழியாக வந்த சந்ததிகள் தான் நாம். நாம் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அழைப்பதற்கு வாக்குத்தத்தத்தின்படி நாம் பிள்ளைகளாய் வந்திருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் விசேஷித்த பாத்திரம். நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வாக்குத்தத்த வசனமாய் கொடுத்ததை அதை விசுவாசத்தோடு பற்றி கொண்டு நாம் விசுவாசத்தோடு உறுதியாக நாம் பற்றி கொள்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவர் எப்படி ஆபிரகாமுக்கு ஈசாக்கை தந்து அற்புதத்தை செய்த தேவன் நமக்கும் செய்வார். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த விசுவாசத்தோடு பாருங்கள், இந்த புதிய நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, 2025 வருடத்தின் ஜூலை மாதத்தின் 19ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இதுவரைக்கும் நடத்தி வந்த தேவனே, இனிமேலும் நீ நடத்துவீர் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாக எழும்பி பிரகாசிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே நிரப்புவதற்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்களுக்கு நீர் வாக்குத்தத்த வசனமாய் அநேக காரியங்கள், அநேக வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, அதை நாங்கள் பற்றி கொண்டு விசுவாச அறிக்கையிட அப்பா கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய எங்களுக்குன்னு கொடுத்த வசனம் ஆண்டவரே, அது நிறைவேறாமல் திரும்ப உம்மண்டில் திரும்பி போகாத ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி அப்பா. நீர் அப்படியே ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.